என்னங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு நம்ம நெட்சர்ஃபோட பயோஃபிட் ப்ராடக்ட் சீரீஸில் அடுத்து என்ன பார்க்குற இருக்கிறோன்னா பயோஃபிட் ஸ்டிம்ரிச். இந்த ஸ்டிம்ரிச்சை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம நெட்சர்ஃப் ப்ராடக்ட்ஸ்லேயே ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, இடுப்பில் தூக்கி வச்சுருப்பேன். அந்த மாதிரியே கொஞ்சம் கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட் தான் நம்ம பயோஃபிட் ஸ்டிம்ரிச். சரி, அது நம்ம விவசாயத்தில் எந்தெந்த வகையில் பயனாக இருக்குதுன்ட்டு வரிசையாக பார்த்துடலாமா? முதல்ல ஸ்டிம்ரிச்னா என்ன? டெக்னிக்கலாக சொல்லணுன்னா பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர். ஓகேங்களா? பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர்னா பயிர் வளர்ச்சி ஊக்கி. நாம் எது விதைச்சாலும் வளர்ந்துடும். வளர்ந்து நல்ல ஈல்டு கொடுக்குமா? அந்த நல்ல ஈல்டு கிடைக்காம தான் இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். ஸோ பயிர் ஆரோக்கியமாக செழிப்பாக நல்லா பச்சை கட்டி கருகருன்னு வளர்கிறதுக்கு பயன்படுறது தான் நம்ம பயோஃபிட் ஸ்டிம்ரிச். சரிங்க, ஸ்டிம்ரிச்சை எப்படி பயன்படுத்தலாம்? ஸ்டிம்ரிச்சு ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி அப்படிங்கிறதுனால நாம் மேல் தெளிப்பாகவும் தெளிக்கலாம், வேரூட்டமாகவும் கொடுக்கலாம் பயிருக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? இது என்ன பண்ணும்? இது நம்ம பயோ 99 கூட தானே கலந்து தெளிக்கிறோம். ரெகுலராகவே இந்த பயிர் வளர்ச்சி ஊக்கி என்ன பண்ணுன்னா, ஸ்ப்ரே பண்ண கொஞ்ச நேரத்தில் அது பயிருக்குள்ளே ஊடுருவி பயிர் அந்த ஒரு செடி, எக்ஸாம்பிள் பாக்கு தோட்டத்தில் இருக்கிறோம் இல்லையா, ஒரு பாக்கு செடிக்கு நீங்கள் இப்போ ஒரு இளஞ்செடிக்கு தெளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா நனையிற மாதிரி தெளிச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செடி மேலே அந்த ஈரமே இருக்காது, அப்சார்ப் ஆகிக்கும். அது அந்த செடியோட வேர் முதல் நுனி வரை பரவிடும். பரவிட்டு அந்த செல்களுக்கு நல்ல வளர்ச்சி ஆகிறதுக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம ஸ்டிம்ரிச்சோட பயன்பாடு. ஓகேங்களா? ஒரு சீரான கால இடைவெளியில் நாம் பயிர்களுக்கு நம்ம இந்த ஸ்டிம்ரிச்சை கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நாம் 200% அருமையான ஈல்டு எடுக்கலாங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வேறு இது வந்து வளர்ச்சிக்கு மட்டும்தான் பயன்படுதா? கிடையாது. முக்கியமாக ஈல்டு எடுக்கிற நேரத்தில் இப்போ சப்போஸ் வாழை இப்போ பயிரிடுறீங்கன்னு வச்சிங்களேன், வாழையோ தக்காளி ஏதோ காய்கறி பயிர் நாம் இப்போ மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம்னா நமக்கு எடை கணக்கில் தான் நமக்கு வருமானமே வரும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு ஏலக்கி வாழை போடுறோன்னு வச்சுங்களேன், சராசரியாக மார்க்கெட் ரேட்டு கிலோ 35 ரூபா போடுறாங்கன்னா, நீங்கள் ஒரு தார் 10 கிலோ வந்தாலும் உங்களுக்கு அதே ரேட்டு தான், 8 கிலோ வந்தாலும் அதே ரேட்டு தான், 15 கிலோ வந்தாலும் அதே ரேட்டு தான். ஸோ நாம் என்ன பண்ணணும்னா, நாம் செய்கிறது அதே வேலையை செய்கிறோம். எடை அதிகம் கொண்ட காய்கறிகளை உருவாக்கி கொடுத்தோம்னா நமக்கு வருமான வகையில் பலன் அதிகமாக கிடைக்கும். அப்போது இந்த ஸ்டிம்ரிச் பயன்படுத்தும் போது என்ன கிடைக்குது அப்படின்னா, மெயின் பொதுவாக பூக்கள் உதிர்றது கட்டுப்படுது, பிஞ்சு உதிர்றது கட்டுப்படுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செடியிலிருந்து பூ பிஞ்சு உருவாகிற அந்த காம்பை வந்து ஊக்கமாக வச்சுருக்கோம். அந்த காம்புக்கு உண்டான சத்து குறையிறதுனால தான் நமக்கு அந்த பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனை வருது. கடையில் போய் சொல்லி எதை எதையோ வாங்கி தெளிக்கிறோம். நாம் இந்த ஸ்டிம்ரிச்சரை நம்ம சொல்கிற டோசேஜில் கரெக்டாக பயன்படுத்திட்டோம்னா இந்த பூ பிஞ்சு கொட்டுறது அறவே கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் பயிருக்கு ஏற்ற மாதிரி சீரான கால இடைவெளியில் நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா ஈல்டு எடுக்கும்போது நமக்கு எடை அதிகமாக கிடைக்கும். உள்ள பழ வகைகள்னால் பழத்தோட ஊன் நல்ல கெட்டித்தன்மையோட நல்ல இதாக இருக்கும், ஊறி நமக்கு விளையும். அந்த மாதிரி எடை அதிகரித்து நமக்கு விளை வச்சு கொடுக்கும். அதனால் நம்ம 1 கிலோ எடுக்கிற இடத்துல முதல் முறை பயன்படுத்துனீங்கன்னா மேலே ஒரு 1/4 கிலோ சேர்ந்து வர்ற அளவுக்கு தான் இந்த ஸ்டிம்ரிச்சோட பயன்பாடு இருக்குது. அதனால் தயங்காமல் பயன்படுத்துங்க. நம்ம நெட்சர்ஃப் பயோஃபிட் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே நம்மளை மோசம் பண்ணாது. பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனையை பற்றி சொன்னேன் இல்லைங்களா? நம்ம ஸ்டிம்ரிச் தெளிக்கும் பொழுது அது ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து பூ பிஞ்சு கொட்டுறது கண்ட்ரோல் பண்ணுது. அதனால் நமக்கு நல்ல விளைச்சல், அதிக எடை, அதிக லாபம். ஒரு எந்த தொழிலுக்குமே கணக்கு போட்டு செஞ்சாதான் நமக்கு வருமானம் நல்லா இருக்கும். விவசாயத்துக்கும் அதே தான். இன்னும் சொல்லப்போனால் நாம் இயற்கையை ஒட்டி செய்கிற தொழிலுங்கிறதுனால கொஞ்சம் கவனம் அதிக இடம் எடுத்து செய்ய வேண்டி இருக்குது. அதனால் ஸ்டிம்ரிச்சை பயன்படுத்துங்க, நல்ல லாபம் எடுக்கலாம், நல்ல விவசாயம் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க. அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் வேறு யாருக்காவது இதை பற்றி தெரியப்படுத்தணும், நம்ம நெட்சர்ஃப் இயற்கை உரங்களை பற்றி தெரியப்படுத்தணும்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.